பிள்ளையே இந்த பதிவு உன் கண்ணில் பட்டால் நிச்சயமாக ஒருவருக்கு ஏற்படுத்த நினைக்கிறார்கள் அவர்களிடம் இருந்து உன்னை காப்பாற்ற போகிறேன் அதனால் எச்சரிக்கையாக இன்று உன் கண்ணெதிரே வந்து சொல்லிக் கொண்டிருக்கிறேன் என் தங்க பிள்ளையே இந்த நாணயத்தை வாங்கி பன்னெண்டு நாட்கள் வழிபாடு செய் மிகப்பெரிய ஆபத்தில் இருந்து உன்னை காப்பாற்றப் போகிறேன் ஆன்லைன் மூலியமா மூணு மாசத்துக்கு நம்ம நாணயம் வந்து வழங்க போறோம் இந்த நாணயம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த தொலைபேசியின் மூலியமா தொடர்பு கொண்டோ அல்லது வாட்ஸ்அப் பண்ணியோ வந்து மேக்ஸிமம் வாட்ஸ்அப் பண்ணியிருக்கேன் ஏன்னா கால்ஸ் வந்து எப்படி சொல்கிறது வெயிட்டிங்லேயே போகும் அதனால் வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் டீட்டெயில்ஸ் கொடுங்க மீதி வந்து அவங்களே வந்து தொடர்பு கொண்டு உங்ககிட்ட பேசுவாங்க இந்த நாணயம் வந்து உங்களுக்கு எண்ணி பன்னெண்டு நாட்களில் பல பிரச்சனையும் தீர்த்து கொடுக்க போகுது அது படம் பிரச்சனையாக இருக்கட்டும் இல்லை கடன் பிரச்சனையாக இருக்கட்டும் இல்லை செய்வன பிரச்சனை உறவு பிரச்சனை இல்லை பிஸ்னஸ் வந்து எனக்கு எந்த குரோத்துமே இல்லை அப்படின்னு சொல்லி நிறைய கஷ்டப்படுற தங்க பிள்ளைகளுக்கு இந்த நாணயம் வந்து பல உதவிகளை செய்ய போது அதனால் மறக்காம இந்த நாணயம் வேணும் அப்படின்னா இந்த தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு நீங்க ஆன்லைன் மூலியமா மூணு மாசத்துக்கு மட்டும் டைம் இருக்கு நீங்க புக் பண்ணிக்கங்க சரிங்களா தங்க பிள்ளைகளா இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா மற்ற தங்க பிள்ளைகளுக்கும் ஷேர் ரொம்ப சந்தோஷம்